நின் சொல்லிலும் உளன் இத்தன்மை காணிதி அப்படின்னு பக்த பிரகலாதன் இரணியகசிபுட்ட சொல்லுவான். அதாவது தூணிலும் இருப்பான், துரும்பிலும் இருப்பான், உன் சொல்லிலும் இருப்பான். அவன் ஒரு பெயர் சொல் அல்ல, அவன் ஒரு வினைச்சொல். அவன் ஒரே ஒருவனே, அவனே பரம்பொருள். அனைவருக்கும் பொதுவான பரம்பொருளை வணங்கி, கதிர்வெடித்து பிளம்பிட, கடல் கொதித்து அதை சூடாற்ற, முதுமைமிகு நிலப்பரப்பில் முதற் பிறப்பு தோன்றிவிட, நதி வருமுன் மணல் தருமுன் பதிமதுரை பெருவெளியில் பாண்டியர்கை பார்த்தவளே, நின்னை நான் வணங்குவதும் என்னை நீ வாழ்த்துவதும் அன்னை மகற்கிடையே அழகு இல்லை என்பதாலே உன்னை வளர்த்து வரும் உன் புகழ் சேர் தென் தமிழ் புலவர்களை வாழ்த்தி என் உரையை தொடங்குகிறேன். தமிழ் புலவர் வாலியரசு.
நீங்க நன்றி சொல்லிட்டீங்கன்னு நினைச்சு எல்லாரும்
இப்பதான் ஆரம்பிச்சிருக்கேன்.
இப்பதான் ஆரம்பிச்சிருக்காங்க.
நேசத்திற்கும் பாசத்திற்கும் உரிய அன்பு நெஞ்சங்கள் உங்கள் அனைவருக்கும் நான் நன்றி சொல்ல வந்திருக்கிறேன். பொதுவா
எம்ஜிஆர் பேசுறப்போ கலைஞர் மாதிரிலாம் அவரால் பேச வராது. அதை சொல்லியே ஆரம்பிப்பார்.
அவர் ஒரு ஸ்டைல்.
அந்த மாதிரி. ஆமா, உங்களை மாதிரி எங்களால் பேச முடியாது சார்.
நல்லா இருக்கு.
பேசுங்க.
ஜெயக்குமார் சார் நல்லா இருக்கு, நல்லா இருக்கு.
அதாவது ஒருத்தர் சொல்லும்போது அவர் தலைவர் சொல்லிட்டு இருந்தார்ல, அவங்கள பத்தி ஸ்னாப்சிஸ் சொல்லிட்டு அவங்கள பத்தி சொல்லணும். அதாவது ஒரு சிறு குறிப்பு வரைக அப்படின்ட்டு. இப்ப கிஷ்கிந்தா காண்டத்துல சொல்லலாம்ல, டைம் இருக்குல்ல? சிறு ராமச்சந்திரமூர்த்தி உள்ள வந்துருவாரு. இப்ப அனுமார் போய் நிப்பாரு. போனானே யாரப்பா நீ அப்படின்னு கேட்டோடனே அனுமார் வந்து இவரை பத்தி சொல்லாம ராமரை பத்தி சொல்லுவாரு. அப்படியே நீங்க உங்கள் அவர் மேனி அழகோ, அவர் பதிவிரத தன்மை, அவரோட பராக்கிரமங்கள்லாம் சொல்லிட்டு மஞ்சள திறந்த கோலமேனிய மகளிருக்கெல்லாம் மஞ்சன தகையவாகி தளிரும்படிக்கு தேம்பா கஞ்சமுத்து அளந்து செய்ய கதை யான் காட்டின் வேந்தருக்கு அஞ்சனை வயிற்றில் வந்தேன் நாமும் அன்பு நான் காத்து பிறந்தவன் அப்படின்னு சொல்லி சொல்லுவாரு.
ஒவ்வொரு வரிக்கும் அர்த்தம் இருக்கு. அவர் வேகமா சொல்ல, அது அப்புறம் சொல்லிக்கோங்க.
ஒவ்வொரு நன்றி உரைங்க. கடுப்பாயிருவாங்க. அந்த வகையிலே இந்த விழாவிற்கு சிறப்பாக தலைமையேற்று நடத்தி அமர்ந்திருக்கும் பல்துறை வித்தகர், ஒரு மிகப்பெரிய மருந்து நிறுவனத்தை நம்முடைய வித்தகர், வித்தகர் சொல்ல நீங்க தான் விற்கணும்.
நான் எந்த துறையும் விற்கல. பல்துறை வித்தவர்னு பயந்துட்டேன். நான் எந்த துறையும் விற்கல.
இந்த விழாவிற்கு சிறப்பாக தலைமையேற்று நடத்தி ஒரு மிகப்பெரிய மருந்து நிறுவனத்தை இந்த மதுரையிலே நிறுவி நம்மையெல்லாம் சிறப்பிக்க காத்திருக்கும் அருமை சகோதரர் அட்வொகேட் GTR அவர்களே, அமைகின்ற களங்கள்லாம் அடுக்கடுக்காக வந்தாலும் அவற்றுக்கெல்லாம் அஞ்சாமல் கண் துஞ்சாமல் வாகை பூக்களை எப்போது ஏந்தி வருகின்ற மனித தேனி அருமை சகோதரர் நம்முடைய கணேசன் அவர்களே, எவ்வளவு வயதானாலும் என்றும் மார்க்கண்டேயன் போல் இருக்கும் அருமை அண்ணன் மீனா சுந்தரம் அவர்களே, அண்ணன் அண்ணன் பிரபாகரன் அவர்களே, அண்ணன் நாகராஜன் அவர்களே, கோவர்தன் அவர்களே, ராமச்சந்திரன் அவர்களே, குமார் அவர்களே, ராஜா அவர்களே, தோழர் ராம்குமார் அவர்களே, எங்களுடைய தோழிகளே, உங்கள் அனைவருக்கும் நான் நெஞ்சம் நிறைந்த நன்றிகளையும் வணக்கங்களையும் வாழ்த்துக்களையும் பாராட்டுகளையும் சொல்லிக்கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன். நான் தோழிகளை கடைசியாக சொல்லியிருக்கேன், அப்படி இல்லை, நான் கடைசியிலிருந்து சொல்லியிருக்கேன். நீங்கள் தான் ஃபர்ஸ்ட், சரியா? அதை பற்றி அடுத்து பேசுவோம். இப்போ பொதுவாக சொல்லும்போது சாமி, அதாவது தேவைப்படுற இடத்துல நல்லா மணிக்கணக்கில் பேசணும், தேவைப்படாத இடத்துல மணிரத்ன படத்தில் வர டைலாக் இருக்கு பார்த்தீங்களா, ஏன் எதுக்கு சொல்கிறேன், போகிறேன், பேசுகிறேன், வர்றேன் அப்படின்னு போவாங்க, அது மாதிரி பேசிட்டு போயிடும், சரிங்களா? இப்போ நீங்கள் வந்து மணிக்கணக்காக பேச சொல்லிட்டீங்க, அதனால தான் மைண்டில் ஓடிக்கிட்டு இருக்கு.
ஐயோ,
அப்படி வந்துச்சா? இல்லை இல்லை, புரியுது புரியுது.
எல்லாரும் மைண்ட் வாஷ்.
இல்லை சாமி, இப்போ நம்ம ஒரு தொழில் பண்ணிக்கிட்டு இருக்கோம். தொழில் பண்றதோட சிறப்பை பத்தி சொன்னோம்னா சொல்லிக்கிட்டே போகலாம். ஏன்னா தொழில் தான் சொத்து அப்படின்னு இருக்காங்க. வீடு வாசல்லாம் சொத்துன்னு சொல்லவே இல்லை. லங்கேஸ்வரர் ராவணன் அவன் கேலக்சியை கண்ட்ரோல் பண்ணுவேன், யூனிவர்ஸை கண்ட்ரோல் பண்ணுவேன். நம்ம படிச்சிருக்கோம்ல இதெல்லாம். இந்திரஜித்து பிறக்க போகும்போது எல்லா கிரகங்களையும் அந்த கட்டத்துக்குள்ள வந்து நிற்க சொல்லுவான். எம்ஆர் ராதா ஒரு படத்துல சொல்லுவார்ல, அந்த ஃபெல்லோ சந்திரன் குமார் வந்து நீ பார்க்க சொல்லு, அந்த குருவை வந்து அவனுக்கு நாளை கழிச்சு அவனுக்கு அப்பாயின்மெண்ட் கொடுத்துருக்கேன்னு வருது. அது மாதிரி 12 கட்டம் இருக்குல்ல இந்த மேசம் மிதுனம் அந்த மாதிரி எல்லாம் இருக்குல்ல கிரகமா. அவன் சொல்லுவான், ஆதித்தனே ஏகாதசியம், சூரியன் வந்து 11ல நிக்கணும், அங்காரகனே தசமம், தசம அங்காரகா, 10ஆம் இடத்துல செவ்வாய் உட்காரணும் அப்படின்னு. ஏன் 10ஆம் இடத்துல? தொழில் ஒருத்தன் இருக்கணும்டா, தொழில்னா எதுக்கு அப்படின்னு. அது மாதிரி தொழில் தான் முக்கியம். காணியும் கலப்பையுமே சொத்து அப்படின்னு இருக்காங்க. வீடு வாசல்ல சொத்துன்னு சொல்லவே இல்லை. இப்ப வீடுன்றது விடுபட்ட இடம். ஒரு தொழில் ஸ்தாபனம் பண்ணிட்டு இருப்போம், ஒரு விவசாயம் பண்ணிட்டு இருப்போம், அங்கிருந்து ஒரு விடுபட்ட இடங்கள் இருக்கு பாத்தீங்களா, அதான் வீடு. அதான் இறந்து அடுத்த லோகத்துக்கு போறாங்கல்ல, வீடு பேரு பெற்றார், விட்டு போறதுதான் வீடு. சொத்துன்றது வந்து தொழில் தான். அந்த தொழிலை நம்ம சிறப்பா செய்யணும். ஒவ்வொருத்தவங்களும் குறைஞ்சபட்சம் ஒரு 30% வருஷ வருஷம் வருமானங்கள் குரோத் எல்லாம் பெருகுன்றது என்னோட ஆசை. இதுல என்ன ஒரு விஷயம்னா, நிறைய நண்பர்கள் பிசிடி பண்றாங்க, வாழ்த்துக்கள், தொழில் பண்றாங்க, பிசினஸ் பண்றாங்க. நம்முடைய சிபியோட அடிப்படை நோக்கம் என்னன்னா, இந்த டிரான்சிஷன், அதாவது ஒரு டிரான்சாக்ஷனல் பிசினஸ் இருக்கு பார்த்தீங்களா, ஒன்று கொடுக்குறோம் ஒன்று வாங்குறோம் அப்படின்னு, இது டிரான்ஸ்ஃபர்மேஷனாக மாறணும். பிஸ்னஸ்ல இருந்து பிராண்ட் பில்டிங்காக மாறணும். அப்போ ஒரு 20 பிராண்டு நீ நம்ம பிசிடி பண்ணாங்கன்னா வருஷத்துக்கு ஒரு 2 பிராண்டு 3 பிராண்ட் இப்படியா கொஞ்சம் கொஞ்சமாகவும் அவங்க அந்த பிசிடிலேருந்து ஓன் மார்க்கெட்டிங் வரணும். அதுக்கு கட்டாய சிபிஇ உங்க கூட துணையாக இருக்கும். அதுக்கு நம்ம கணேசன் சொல்லியிருக்காரு, பேர் வைக்கிறதா இருந்தாலும் சரி, என்ன இருந்தாலும் எதா இருந்தாலும் நம்மளோட சங்கத்தை நீங்கள் அணுகலாம்.
கண்டிப்பாக ஜிடிஆரும் உங்களுக்கு துணையாக இருக்கும்.
ஜிடிஆர் ஒரு துணையா இருப்பாரு.
இல்லை, இது மேபி
மினிமம் பேச்சனுமோ.
நம்ம அசோசியேஷனில் இருக்கிறவங்களுக்கு சின்ன குவான்டிட்டிலே போட்டு ஸ்டார்ட் பண்ணுவோம். என்னென்னலாம் பண்ண முடியுமோ பண்ணுவோம். குவாலிட்டியாக பண்ணுங்கன்னு மட்டும் டீம் பண்ணுங்க, மற்றதை நம்ம பார்க்கலாம்.
அப்புறம் நான் நன்றி சொல்லும் போது உங்க வீட்டுக்காரம்மாவுங்களுக்கும் நன்றி சொல்லணும். ஏன்னா ஞாயிற்றுக்கிழமை கூட உங்களை விட்டுருக்காங்கல்ல, இன்னைக்கு கூட போறியா அப்படின்னு சொல்லாம.
அவங்க சந்தோஷமாக தான் இருப்பாங்க.
அப்படியா? இல்ல இல்ல, நான் பொதுவா சொல்றேன் சாமி, ஒவ்வொருத்தருக்கும் ஒரு மாதிரி இருக்கும்.
இன்னைக்கு ஏன்டா லீவ் விடுறேன்னு.
இப்போ ஒரு கல் ஒன்று இருந்துச்சு, ஒருத்தன் உருட்டு ரொம்ப ட்ரை பண்ணிக்கிட்டு இருந்தேன், கஷ்டப்பட்டு இருந்தான். அவங்க அப்பா பக்கத்துல பார்த்துட்டு, எப்படியா கஷ்டப்பட்டா உருட்டிடுறாத, எப்படியா கஷ்டப்பட்டா உருட்டிடுறாத, உனக்கு நான் ப்ரைஸ் தரேன்டா அப்படின்னு. அவன் கம்பி இம்பிலாம் வச்சு உருட்டி பார்த்தா முடியல. கடைசியில் அவங்க அப்பாட்ட சொன்னேன், நான் உன்னோட சக்தியை பூரா பயன்படுத்தி உருட்டி பார்த்தா முடியல. காது சேர்த்து ஒரு அடி அடிச்சாரு. சக்தியை நான் பயன்படுத்தேன், நான் தனியாக தான் இருந்தேன், என்னையா கூப்பிடல அப்படின்னு. சரியா? அதான் நம்மளுடைய சக்தி அப்படின்னா வீட்டில் இருக்காங்க, அவங்களோட கான்ட்ரிபியூஷன் இல்லாம முடியாது. கண்டிப்பா ஒத்துக்கிறீங்களா? இல்ல, நம்ம நல்ல புல் மரியாதை கொடுத்துருவோம் சாமி, அவங்களுக்கு தான் தெரியவே தெரியாது. இல்ல இல்ல, அது உண்மைதான். இப்ப வந்து இப்ப ஆறெல்லாம் இருக்கு பாத்தீங்களா, கங்கா, யமுனா, சரஸ்வதி. இப்போ லேடிஸ் பேர் கருப்புசாமி, முனியாண்டி, மாயாண்டி வச்சிருக்கோம். அது சரஸ்வதி கல்விக்கார அதிபதி சரஸ்வதி பேரே லேடிஸ்.
அப்பதான் நம்ம போய் குளிப்போம். ஆண்கள் பேரை வச்சா யார் போய் குளிப்பாங்க?
ஸோ அந்த வகையிலே போன வருஷம் அருமையான வருடம்.
ஜோக்கு தான் சார்.
போன வருடம் அருமையான வருடம். அந்த வருடத்துல நிறையா இந்த அதுக்கு முந்தின வருஷத்தோட போன வருஷம் ரொம்ப சிறப்பாக இருந்துச்சு. நிறையா விஷயங்கள், அதாவது இங்கேருந்து நம்ம ப்ரோக்ராம் பண்ணது, நிறைய பேர் டொனேஷன் கொடுத்தது, இங்கேருந்து நம்ம அங்கே சென்னைக்கு போனது, அங்கே டிசி அவர்லாம் கூப்பிட்டு வந்தது, ஏடி இங்கே கூப்பிட்டு வந்தது, அத்தனை எல்லா டிக்னிட்டரிஸும் நம்ம ப்ரோக்ராமில் வந்து அவங்களோட கான்ட்ரிபியூஷன் கொடுத்தாங்க. அவங்க எல்லாத்துக்கும் நன்றி. இங்கே வந்திருந்த அத்தனை நண்பர்களுக்கும் நன்றி. இன்னொரு விஷயம் சொல்ல மறந்துட்டேன். இந்த பிள்ளை நம்ம வந்து சிறப்பிச்சோம்ல, எல்லாருக்கும் ப்ரைஸ் கொடுத்தோம். எந்த பொன் பிள்ளையும் 95 மார்க் குறைவா தமிழ்ல வாங்கவே இல்லை. எல்லாரும் ஆங்கில வழியில படிக்கிறாங்க. மார்க் ஷீட் நான் பார்த்தேன், எல்லாத்தையும் பார்த்தேன். எந்த பிள்ளையும் 95, 98, 9 எல்லாமே ஆங்கில வழியில படிக்கிறாங்க. அப்ப வீட்டுல தமிழோட அர்த்தம் புரிஞ்சிருக்கு. அதனால நம்ம கொடியோடு பிறந்த தமிழ் வாங்க. மதுரை மீனாட்சி இருக்குல்ல, மீனாட்சிக்கு தமிழுக்கு வித்தியாசம் இல்லையா? தமிழ் தாயே மீனாட்சி தான் பாடுறது அது, சரியா? அதனால தமிழுக்கு கொடுக்குற மரியாதையை தொடர்ந்து கொடுங்க. ஸோ வாழால் பிழப்பின் வாழ்நாள் இழப்பின் வஞ்சமதி கேளார் குழுமி கெடுபலன் சூழ் பூமி வாழ்நாள்லாம் வாட்டும் நலிவு வரும் நற்றமிழே ஆளாதல் திண்ணம் அடியனின் மலரடிக்கு என்று மீனாட்சி தாய் வணங்கி இந்த என் நன்றி உரை வந்ததற்கு நன்றி, வாழ்த்தியதற்கு நன்றி, உங்கள் அனைவருக்கும் நன்றி. வணக்கம், வாழ்க வளமுடன்.
நீங்கள் வந்து அவங்க சும்மா சொன்னாலும் நீங்கள் நன்றி சொல்லிடக்கூடாதுன்னு எல்லாரும் வெயிட் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. இன்னும் பேசணும் தான் மனசுக்குள்ள வந்து நீங்கள் என்ன பேசணும் பேசணும் தான் நினைக்கிறாங்க. எனக்கு தெரியும் அவங்கள பற்றி. ஆமாம் ஆமாம், அது நாங்கள் சும்மா ஒரு ஜோக்காக பண்ணுறாங்களே தவிர நீங்கள் இன்னும் அரை மணி நேரம் பேசினாலும் அவங்க சந்தோஷமாக கேட்பாங்க.
யாரும் இல்லை, ஆரம்பிக்கிறப்போ 60 பேர் தான் இருந்தாங்க. இப்போ குறைஞ்சது ஒரு 90 பேர் இருப்பாங்க. ஒரு 6 பேர் தான் காலி. யாரும் எந்திரிக்கல. என்ன தேசிய கீதம் வச்சுருவோமா?